வேலை தானே, ஒரு நாளைக்கு 1000 பேருக்கு வேலை வாங்கி தர்றேன். அதுல நீ ஒண்ணு, 1000த்தில் ஒன்னா இரு. எனக்கு தெரிஞ்ச பெரிய அதிகாரி பரமசிவம் இருக்கான், அவனுக்கு போன் பண்றேன். முதல்ல போனுக்கு புட்ட வச்சிருவோம்.
ஹலோ
டேய் பரமசிவம், எப்படிடா இருக்க?
பரமசிவம்மா, அப்படி யாருங்க இல்லையே.
எனக்கு தெரியாதா? சின்ன பிள்ளையில நீ நானும் ஓடி பிடிச்சி விளையாடுவோமே. அப்படி ஓடி பிடிச்சி விளையாடும் போது உன் பல்ல நான் உடைக்கல?
பல்ல உடைப்பேடா நாயே, ராஸ்கல். செருப்பால் அடிப்பேன்,
இது
மூஞ்சியில் அடிப்பேன், முகரையில் அடிப்பேன், கையை கால உடைப்பேன்.
அடாடாடாடாடா, என்ன பாராட்டிக்கிட்டு இருக்கான். இப்படிப்பட்ட வார்த்தையை யாரும் கேட்டிருக்கவே முடியாது. அது ஒண்ணுமில்ல பரமசிவம், எனக்கு தெரிஞ்ச ஒருத்தனுக்கு நீ வேலை வாங்கி கொடுக்கணும்.
வேலையா? சொய் நாயே, எச்சிக்கல நாயே, புறம்போக்கு நாயே,
இவ்வளவு நாயா? இவ்வளவு நாய் இருந்தும் உனக்கு ஒரு நாய் வேணுமா?
சூரிய நாயே, வயிற போனேன்.
வாங்கி தர்றேன், வாங்கி தர்றேன், கோச்சுக்காதடா. அது ஒண்ணும் இல்ல, உனக்கு வேலை வாங்கி தர்றேன்னு சொல்லிட்டான். ஆனா அவனுக்கு ஒரு ஃபாரின் நாய் வேணுமா, அதுக்கு ஒரு 1000 ரூபாய் வேணும்.
சார், நான் வேணா தட்டுங்களா?
நாயா
இல்லை சார், பணம் சார்.
கொடு.
சார், அவருக்கு நாய் வாங்கி கொடுத்துருங்க சார். எனக்கு ஒரு வேலை வாங்கி கொடுத்துருங்க சார்.
கவலையே படாத, அவருக்கு வேலை வாங்கி கொடுத்துறேன், உனக்கு நாய் வாங்கி தந்துடுறேன். இது அவருக்கு நாய் வாங்கி தந்துடுறேன், உனக்கு வேலை வாங்கி கொடுத்துறேன்.
சரி சார்.
யாராவது இருந்தா சொல்லு, நெத்தியில பொட்டு வைக்கிறேன், குங்குமம் எக்கச்சக்கமா வச்சிருக்கேன்.
சரி, சொல்கிறேன் சார். வரேன் சார். சரி சார்.
நாயா நாய்.
நில்லுப்பா. பணம் கொடுத்தியா?
ஆமாம் சார், 1000 ரூபா கொடுத்தேன் சார்.
எவ்வளவு கொடுத்த? எது கொடுத்த?
வேலைக்காக கொடுத்தேன்.
எப்படி கொடுத்த?
எங்கள் அம்மா தாலி அடவு வச்சு வாங்கி கொடுத்தேன் சார்.
இதுல 1000 ரூபாய் பணம் இருக்கு.
சார்,
முதல்ல தாலியை மீட்டு கொடுப்போ.
அப்போ என் வேலை?
கண்டிப்பா வாங்கி தர சொல்றேன், நீ போப்பா.
ரொம்ப நன்றி சார்.
சீக்கிரம் போ.
ஏங்க இப்படி எல்லாம் ஏமாத்துறீங்க?
நானா ஏமாத்தினேன்? அவன் தான் ஏமாந்துட்டு போறான்.
எவனாவது ஏமாந்தா பணத்தை அடிச்சிட வேண்டியதா?
ஏமாளிங்க கிட்ட பணம் இருக்கக்கூடாது. அந்த பணம் இப்ப என்கிட்ட இருக்கு. இப்ப இந்த பணத்துக்கு நான் பாதுகாப்பு. டேய், இதெல்லாம் ஒரு சேவைடா.
கஷ்டம்.
சரி, துணி வாங்க வச்சிருந்த பணத்தை அவன்கிட்ட கொடுத்துட்ட. இப்ப துணிக்கு என்ன பண்ணுவ?
உங்களை மாதிரி ஏமாத்தி சம்பாதிக்கிறத விட ஜட்டி பனியனோட இருக்கலாம்.
எவன் பாப்பான்? கவலையே படாத, துணி வாங்குறதுக்கு நான் ஏற்பாடு பண்றேன்.